வணக்கம் viewers, welcome to Kanni Vedi channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கண்டபடிக்கு சம்பவம் பண்ண நபர்களை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணுங்க. மேலே இந்த வீடியோக்கு லைக் பண்ண நினைக்கிறவங்க பண்ணிடுங்க. நீங்கள் எனக்கு ஓட்டு போட்டால் இந்தியாவை தூக்கி நிறுத்துவேன்னு சொன்னார். அடே, உங்களை தூக்கி நிறுத்தத்துக்கே ஒரு ஜென்மம் வேணும் போல இருக்குடா. யாரையாவது நம்ம அசிங்கப்படுத்தணும்னு நினச்சினா கடவுள் அதுக்கான கூலியை உடனே கொடுக்குறான்றதை இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க.
ஐயோ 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 ஐயோ.
இதுனடா பேக்கிங் புதுவிதமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அழுத்தி பார்த்து விளையாடான்னு விளையாண்டாரு.
என்னது இது, அடிக்கிற மழைக்கு ஒரு கஸ்டமரும் வரல.
அக்கா ஒன்றும் கவலைப்படாத, உனக்காக ஒரு முரட்டை கஸ்டமர் வராரு பாரு. ஏங்க ஒரு சுண்டலி அடிக்கிறதுக்கு இவனுக்கு ரெண்டு பேர் பண்ண அக்க போட்டிருக்கேன். என்னப்பா கடைசியில் அடிச்சானுங்க. எங்கே அடிச்சானுங்க? கண்ட பொருளை போட்டு உடைச்சானுங்க. அடடா மழையில் நனையாம போனோன்னு பார்த்தாங்க. மூஞ்ச மூணா ஓகேங்க, கண்ணை மூடுனா என்ன நடக்கும்? இந்த மாதிரி சம்பவம் தான் நடக்கும்.
சோலி முடிச்சு.
ஏங்க எல்லா கேங்லேயும் ஒருத்தர் இருப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணி எல்லாரோட கவனத்தையும் தான் பக்கம் இருக்கணும்னு பார்ப்பாங்க. ஆனால் அதை கரெக்டாக பண்ணால் பரவாயில்லைங்க, தப்பாக பண்ணி தர்மடி வாங்குற சம்பவம் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இப்போ தலைமை பண்ணியிருக்கான் பாருங்க. அப்படி இப்படி போகிறாங்களே தவிர யாருக்காவது மனசாட்சி இருக்கா? கீழே விழுந்த போர்டை எடுத்து வைக்கணும்னு இருக்கா? ஏங்க யூடியூப்பை திறந்தாலே அவன் அவன் எக்ஸ்பெரிமெண்ட் கண்டதை பண்ணுறாங்க. அந்த மாதிரி அக்கா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி சுற்றி கீழே விட்டா பூனைங்க தலை சுத்தமான்னு பார்த்துருக்காங்க. என்னடா சொல்கிற, பூல் கேம் விளாண்டா ஸ்டிக் இல்லையா மாப்பிள்ள? ஸ்டிக் இல்லைனா கூட விளாடாண்டா. எப்படி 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 தம்பி சாமி ஆடிட்டு வராங்க, கொஞ்சம் ஓரமான இருப்பான்னு சொன்னா என்னங்க ஆடுறாங்க? லேட்டஸ்ட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட சொல்லுங்க, நான் ஆடுறேன் பாருங்கன்னு அவங்க கிட்ட ஆடி காமிச்சிருக்கான். அதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்னடா எவ்வளோ வேகம் வச்சாலும் வேகம் பத்தல வேகம் பத்தலன்றியா, சரி இதில் ஓடி காட்டுன்னு சொன்னதுக்கு பண்ணாம பாருங்க. டேய் மச்சான் எண்ணெய் சட்டி இறக்கி வைக்கணும் கொஞ்சம் வான்னு சொன்னாங்க. நானும் நம்பி போனேன். கடைசியில் எண்ணெய் சட்டி உள்ள எண்ணெய் இறக்கி விட்டாங்க. அப்படிதான் அப்படிதான். ஏய் உன்னை வைக்கல, டேய் ஒரு நிமிஷம் ஒன்றும் பண்ணாதீங்கன்னா டேய் நிப்பாட்டு.
ஐயோ போச்சே.
சாகசமோ சம்பவமோ எதா இருந்தாலும் தலைவனுக்கு ரொம்ப ஈஸிங்க பண்றதுக்கு. இப்போ என்ன பண்ணான்னு கேட்குறீங்களா? பொறுத்திருந்து பாருங்க. ஏங்க நீங்களே சொல்லுங்க, வண்டி சீட்டு ஈரமா இருந்தா துடைக்க துணி இல்லைனா கூட நம்ம என்ன பண்ணுவோம்? அது மேலே உட்காந்து துடைப்போம், அப்படிதானே? அந்த மாதிரி தான் இங்க ஒருத்தன் துடைக்க துணி இல்லாம என்ன பண்ணியிருக்கான்னு பாருங்க. ஏங்க ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி போட்டு ஓடனா பார்த்த உடனே பயப்படுற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்காங்க. என்ன ட்ரெஸ்ன்னு கேட்குறீங்களா? ஏங்க ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி ஹேர் ஸ்டைல் வைக்கணும்னு ஆசை இருக்குங்க. அந்த மாதிரி தலைவனுக்கு எந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வைக்கணும்னு எப்படி ஆசை இருந்ததுன்னு மட்டும் பாருங்களேன். எங்கள் வீட்டில் எவ்வளோ சொன்னாங்க, நான் தாங்க கேட்கல. நண்பன் கூட சேர்ந்தா நாசமாக போயிடுவேன் நாங்கள், நான் தான் கேட்கல. பாருங்க சேர்ந்ததன் விளைவு.
அடடா, சும்மா சொல்லக்கூடாதுங்க, இவன் வாசிக்க ஆரம்பிச்சான்னு வச்சுங்க பியானோ கூட பிச்சுன்னு பறக்கங்க. டே மாப்பிள்ள, கயிறெல்லாம் கரெக்டாக தானே கட்டிக்கிறீங்க? எல்லாம் கரெக்டாக தான்டா கட்டியிருக்கு.
சோலி முடிச்சு.
டே மச்சான், நான் ஓகே சொன்னா மட்டும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணு, ஓகே? ஏங்க, ஒருத்தன் ஒரு விஷயத்த பண்ணுறான்றதுக்காக அவனை பார்த்து நாமளும் பண்ணணும்னு நினச்சோன்னா இந்த மாதிரி தாங்க ஏதாவது சம்பவம் நடக்கும். நாங்களாம் ராவண ரவுடி, நாங்கள் இருக்கிற ஏரியால போடா.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
பாவீங்களா, மேலே எலி ஓர சத்தம் கேட்குதுன்னு பெருச்சாலி ஏறி பார்க்க சொல்றீங்களாடா. அவன் மேலே கீழே ஏறி ஏதாவது உடச்சி தொலைக்க போறான்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அடடா கிளாரிட்டிலாம் செம்மையா இருக்குடா, நீ வா நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னாங்க. கடைசியில் தலைவன் ஜிம்முக்கு வந்தமா ஒர்க் அவுட் பண்ணமான்னு இல்லாமல் பொண்ணுங்கிட்ட எப்படி சாகசம் பண்ணுற பாருன்னு சொல்லி அதை எப்படி சம்பவமாக கன்வெர்ட் பண்ணா பாருங்க.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
பாருங்க, உங்களுக்கும் இந்த மாதிரி விளையாட விளையாட போய் விபரீதமாக முடிஞ்ச சம்பவங்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடே விளையாடுறன்ட்டு டேங்கில் ஓட்டையை போட்டு போட்டிங்களாடா. எங்கள் காஃபி ஷாப்புக்கு வாங்க, ஃப்ரீ ஒய்ஃபைன்னு சொன்னானுங்க. சரி நம்மளும் நம்பி போய் பாஸ்வேர்டு எடுக்கலான்னு போனா மச்சான் அப்படியே ஓடி வந்து மாசம் ஒரு என்ட்ரி கொடு. இந்த மாதிரி விஷயத்துக்கு ரெட்டையில போகக்கூடாதுப்பா, ஒத்தையில தான் போகணும். யாராவது ஒரு ஆள் தான் வாங்கன்னு சொன்னதுக்கு எவன் வந்திருக்கான் பாருங்க. மச்சான் லஞ்ச் டைம் வந்துச்சு, சாப்பிட்டு வேலையை பார்க்கலாமான்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. மச்சான் வீலிங் சூப்பராக பண்ணுறியா, உன்ன மாதிரி நானும் பண்ணுறேன் பாருன்னு பண்ணாங்க.
அடே பேயில போவான்.
நம்ம பசங்களாம் கல்யாணம் பண்ணும் போது தாங்க ஜிம்மை பற்றி யோசிப்பானுங்க. ஆனால் கல்யாணத்தை பற்றியே யோசிக்காத அளவுக்கு தலைவனுக்கு என்ன நடந்திருக்கு பாருங்க. டேய் என்ன மச்சான் சொல்கிறேன், உனக்கு டான்ஸ் ஆட தெரியுமா? என்னது என்ன பார்த்து கேட்டியாடா, இப்போ பாரு என் டான்ஸை, பிரேக் டான்ஸை பாருன்னு சொல்லிட்டு ஆடினாங்க. கடைசியில் லெக் பிரேக் ஆகிற அளவுக்கு ஆடிட்டாங்க. நாமளும் ரொம்ப நாள் இந்த பார்க்க போனால் இந்த மாதிரி ஒரு நேச்சுரலான ஒரு சிலையை இதுவரைலாம் பார்த்ததே இல்லையேன்னு கிட்ட போனாரு. டேய் மச்சான் கார்பெண்டர் கிட்ட சொல்லி கஷ்டப்படாதடா, நானே ரெடி பண்ணுறேன்னு பண்ணாங்க. அடடா ஃபுட் பிளாக் போடலான்னு சொல்லிட்டு முத முதல்ல வீடியோ போடலான்னு போட்டிருக்காருங்க. பார்த்தா கடைசி வீடியோ அதான் முடிஞ்சிருக்கா அவருக்கு. ஃபுட்டுலேருந்து வந்த தண்ணி கேமராவில் பட்டு கேமரா பாலா போச்சுங்க. நம்ம குடும்பத்திலே ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, ஒருத்தனுக்கு சூச்சு வந்தா எல்லாருக்கும் சூச்சு வருங்க. அந்த மாதிரி வந்தவன் என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. ஏண்டா அடுத்த மாதம் கல்யாணத்தை வச்சு உனக்கு இந்த சாகசம்லாம் தேவையான்னு கேட்டு முடிக்கிறதுக்குள்ள அக்கா உங்களுக்குள்ளே இருக்கிற திறமையை எப்படி இருந்தாலும் வெளிக்கொண்டாங்கன்னு சொன்னாங்க. என்ன வீடியோ போடுறோன்றது முக்கியம் இல்லைங்க, நம்ம என்ன பண்ணி போடுறோன்றது தான் முக்கியம். அப்படி அக்கா என்ன பண்ணாங்கன்னு கேட்குறீங்களா? வேற என்ன சம்பவம் தான். எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுலே லோ பட்ஜெட் ஆடுனா இந்த ஆடு தான் நினைக்கிறேன். ப்ரொடியூசருக்கு பணம் கொடுக்க ஆள் இல்லைன்ட்டு பொம்பளை வேஷம் போட்டுக்கிறார் பொழுது. சரி அது எவன்டா வெள்ளையா வருதுன்னு கேட்டிங்கன்னா வேற யாரும் இல்லைங்க, இந்த திங்கிங் பண்ண டேரக்டர் தான். மற்றவங்களை கஷ்டப்படுத்துறோன்னு நினச்சா நம்ம கஷ்டப்படுவோன்றதுக்கு அக்கா தாங்க பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
அடே ஏன்டா உன் பல்லு உடஞ்சிருக்கு? நானும் என் நண்பனும் சேர்ந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு ரீல் பண்ணலான்னு பண்ணாங்க, அதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்படி என்ன ரீல் பண்ணீங்க காட்டுன்னு சொன்னதுக்கு காமிச்சான் பாருங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி இவரை.
சொன்னா புரியாதா உனக்கு? ஒழுங்கா படிக்கலைன்னா மனுஷங்களை மேய்க்க வேண்டிய நிலமை வரேன்டா, ஒழுங்கா படிச்சு தொலை. எல்லாருக்கும் காற்று வர மாதிரி ஃபேனை ரொட்டேஷன் மோட்ல வச்சு தூங்குன்னு சொன்னாங்க, அதுக்கு எப்படி வச்சிருக்கான் பாருங்க. ஏன்டா ஊருக்குள்ள ரேஸ் நடக்குது, அங்கிட்டு இங்கிட்டு எவனும் போகாதீங்கன்னு சொன்னா கேட்டா தானேங்க, போய் என்ன ஆனா பாருங்க.
யார் சாமி இவன்?
பாஸ் இந்த குதிரையில உங்களை பார்க்கும்போது அப்படியே ராஜா மாதிரி இருக்கீங்க பாஸ் அப்படின்ற தலைவனை சும்மா நினைக்காதீங்க. ஊர் சண்டையில விளக்க வாங்குறதுல கில்லாடி. என்ன ஒன்று ஊர்ல ஆள் இல்லாதனால பக்கத்துல இந்த குரங்குகிட்ட சம்பாதம் பண்ணிட்டு இருக்கான். ஹீல்ஸ் போட்டு நடக்கிறது கஷ்டம்னா அதோட பெரிய ஹீல்ஸை போட்டு இந்த மாதிரி பண்றது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாங்க அக்கா.
நான் தான் அப்பயே சொன்னலடி, சம்மர் பல்ட்டிலாம் வேணாம், சாதாரணமாக நடந்து வான்னு. இப்போ பாரு, சாணியை மிதிச்ச மாதிரி நடந்து வந்துட்டு இருக்கேன்.
என்னடா வேலை வாங்குறானுங்க, நம்மளை வறுத்தெடுக்கிறதே வேலையாக வச்சிருக்கானுங்க பார்த்தாங்க. கடைசியில் இருந்த கடுப்புல போனை வறுத்தெடுத்துட்டாங்களேப்பா இவங்க. மச்சான் என்னடா சொல்கிறேன், நான் எல்லாத்துலேயும் ஆல் கிளியர் ஆகிட்டேனா? ஆமாடா நீ டென்த்து பாஸ் ஆயிட்டா. டே உண்மையை சொல்கிறா? ஆமாம் மச்சான் நீ எல்லாத்துலேயும் பாஸ் ஆயிட்டா. டேய் நிஜமாவாடா, நீ சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னாடா. அட நாசமாக போனவனே. அடடா இந்த செல்ஃபி மோகன்றது எல்லாருக்குள்ளேயும் இருக்குங்க. எல்லாரும் பெரிய பெரிய ஹீரோ கூட எடுக்கணும்னு பார்ப்பாங்க, ஆனால் இவங்க யார் கூட எடுத்திருக்காங்கன்றத பாருங்க.
இங்க வேற உங்க எல்லாருக்கும் நான் என்ன பண்ண போறேன்னா, பைக் எப்படி ஓட்டேன்னு சொல்லி கொடுக்க போறேன். ஏண்டி பெட்ரோல் போடணும்னு தெரியாது, பைத்திய கட்சி.
இவங்களுக்கெல்லாம் மூளை இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா சத்தியமான தெரியலங்க. பாலை கீழே தொட்டு மேலே கடிக்கிறாங்க. அதை கலாய்க்கிற விதமாக ஒரு அக்கா ஒருத்தங்க பண்ணியிருக்காங்க பாருங்க வீடியோ. ஏங்க அடிக்கடி பியூட்டி பார்லருக்கு போய் உங்களுக்கு ஹேர் கட் பண்ணுறதுக்கு நிறைய காசு செலவாகுதா? நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அக்கா சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். உங்களோட முடி மட்டும் இல்லைங்க, முகத்தையும் அழகாக வச்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்து அழகு குறிப்பு பண்ணணும்னு பண்ணீங்கன்னா அது உங்களோட அழகுக்கு அபாயகரமாக தான் போக முடியும். அதனால் மற்ற வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி அதை கலந்து ஆராய்ச்சி பண்ணுறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோக்கு தொடர்ந்து ஆதரவு அளிச்சுட்டு வர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம்.